ஓம் கம் கணபதியே நமக. நாளன் செய்யும் வினைதானன் செய்யும் நாடி வந்த கூழன் செய்யும் கொடுங்கூற்றன் செய்யும் குமரேசர் இருந்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடமும் எனக்கும் ஒன்றுடனே என்றும் என் Murugan Thiruvadi சரணம். இது உங்கள் ஜோதிடன்பன் சரவணகுமார். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மிக அற்புதமான தலைப்பு. நம்ம விரும்பிய விஷயத்தை விரும்பிய விடையே அடையறக்கு, கேட்ட விஷயத்தை கேட்டபடியே கிடைக்கிறதுக்கு, எவ்வளோ தடையாக இருந்த விஷயமா இருந்தாலும் சரி, எத்தனையோ வழிபாடுகளால் நடக்காத விஷயமா இருந்தாலும் சரி, எத்தனையோ யாகங்கள் பரிகாரங்கள் பண்ணி நடக்காத விஷயமா இருக்கட்டும், இந்த ஒரே ஒரு விஷயம் நீங்கள் கேட்டதை அப்படியே கொடுக்கும். அப்பேற்பட்ட என்ன வழிபாடு? கந்த சஷ்டி கவச பாராயணம். கந்த சஷ்டி கவசம் என் முருகப்பெருமானுக்கு எத்தனையோ மந்திரங்கள் இருக்குது. ஆனால் இந்த கந்த சஷ்டி கவசம் அவ்வளோ மிக சக்தி வாய்ந்த விஷயம். அதை படிக்கக்கூடிய எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம பொதுவாக கேட்டிருக்கோம் கந்த சஷ்டி கவசம். கந்த சஷ்டி கவசம்ங்கிறது அறுபடை வீடுகளுக்கு இருக்குது. பழனி, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், எல்லா கோயில்களும், சுவாமி மலை போன்ற எல்லா கோயில்களுக்கும் கந்த சஷ்டி இருக்குது. நம்ம பொதுவாக எல்லாருமே கேட்டு தெரிஞ்சிருக்கிற விஷயம் என்னென்னா, எல்லா வீடுகளிலும் தினசரி பாடக்கூடிய பாடல் என்ன, திருச்செந்தூரில் பாடக்கூடிய கந்த சஷ்டி கவசம். இது எல்லாத்துக்கும் தெரியும். அற்புதமான வரிகள். ஒவ்வொரு வரியும் நம்முடைய ஒவ்வொரு குறையை நீக்கிற மாதிரி இருக்கும். நம்முடைய எல்லா உடல் உறுப்புள்ள அத்தனை நோய்களை பற்றியும் அத்தனை உறுப்புகளையும் வேல் காக்கட்டும். அதுபோல் அத்தனை பிரச்சனைகளும், பில்லி சூனி ஏவல்கள், பணப்பிரச்சனை, நோய் பிரச்சனை, உடல் பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்கட்டும்னு ஒவ்வொரு வரிகளும் நம்முடைய பிரச்சனை தீர்க்கறதுக்கான வழியை காட்டக்கூடிய ஒரு பாடல். மிக அற்புதமான பாடல். பாலதேவராயன் அருளிய அற்புதமான பாடல். இந்த பாடல் மூலமாக எவ்வளோ பெரிய யாகங்களால் அடைய முடியாத விஷயத்தை அடைஞ்சிடலாம். நீங்கள் நினைக்கிற ஒரு விஷயத்தை அடைஞ்சிடலாம். அப்பேற்பட்ட விஷயம். இந்த கந்த சஷ்டி கவசத்தை எப்படி பாராயணம் பண்ணி அப்படி அடையலாம் அப்படின்னா, இந்த கந்த சஷ்டி கவசத்தை என்னைக்கு பாராயணம் பண்ண போகிறோம் அப்படின்னா, மகா கந்த சஷ்டி கவசம் நடந்துட்டு இருக்க, விரதம் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நாளில், இந்த நாட்களில் soorasamkaram பண்ணக்கூடிய நாள், அன்னைய நாள் இந்த மந்திரத்தை முப்பத்தி ஆறு முறை சொல்கிறது மூலமாக நம்ம வாழ்க்கையில் கேட்க விஷயத்தை, முருகப்பெருமான்ட்ட கேட்ட விஷயத்தை அப்படியே நடத்திக்கலாம். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தது. அது எப்படி முப்பத்தி ஆறு முறை கேட்டால் அது கிடைக்குமானா, அதே அந்த கந்த சஷ்டி கவசத்தில் இதுக்கான வரிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. முப்பத்தாறு முறை, ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதியை ஜெபித்து ஓந்திரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கல வசமாய் திசை நண்பர் செயல தருவார் மாற்றெல்லாம் வந்து வணங்குவர் நவகோள் மகிழ்ந்து நன்மை எழுதி நவந்த நன்னும் நல்லில் பெறுவர் எந்த நாளும் இரட்டாய் வாழ்வர் அப்படின்னு சொல்கிறான். அதாவது இந்த கந்த சஷ்டி கவசத்தை எப்படி படிக்கணுமா, ஒரு நாள் ஒரு நாளில் முப்பத்தி ஆறு உரு கொள்ளணும். அதாவது முப்பத்தி ஆறு முறை சொல்லணும். சொல்லி திருநீர் அணிந்து முருகப்பெருமானுடைய எண்ணத்தில் மனம் கலங்காமல் இதில் உட்கார்ந்து தியானிச்சு இதை சொன்னோம்னா, அஷ்டதிக்குள்ளோர் அஷ்டதிக்கில் இருக்கக்கூடிய நபர்களும் கூட நம்மக்கிட்ட வந்து அன்பால் அடங்குவாங்க. அதே போல் அஷ்டதிக் பாலகர்கள் சொல்லக்கூடிய தேவர்களும் நமக்கு நன்மையை செய்ய காத்திருப்பாங்க. அதே போல் எதிரிகள் தானாக வந்து நம்ம காலில் விழுவாங்க, நமக்கு சரணடைவாங்க. அதே போல் நவகோள்களும் ஒன்பது கோள்களுமே வந்து நமக்கு நன்மையை செய்ய விரும்பி நன்மையை செய்ய சந்தோஷப்பட்டு நன்மதன் போல அழகை பெறுவான், தேஜஸை பெறுவான், என்றும் பெறாறு போல அற்புதமாக வாழக்கூடிய ஆயுள் ஆரோக்கியங்களை பெறுவாங்க, அற்புதமாக வாழக்கூடிய விஷயமா சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட விஷயம் இந்த கந்த சஷ்டி கவசம். முப்பத்தாறு முறை முருகப்பெருமானுடைய எத்தனையோ அடியார்கள் வந்து ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய சஷ்டி அன்னைக்கு முப்பத்தாறு முறை சொல்கிறத வழக்கமாக வச்சுருக்காங்க. அதை சொல்லி வாழ்க்கையில் பெரும் சௌபாக்கியங்களை பெற்றிருக்கிறாங்க. நம்ம வருஷம் ஃபுல்லாக சொல்ல முடியல, நம்ம வேலைகள், பணிகள், காலங்கள் எத்தனையோ காரணங்களால் அதை செய்ய முடியல. தினசரி ஒரு தடவை சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க, எத்தனையோ இருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு நாள், இந்த ஒரே ஒரு நாள் கந்த சஷ்டி விரதம் நடந்துட்டு இருக்கக்கூடிய சூரசம்ஹாரத்தன்னைக்கு ஒரே ஒரு நாள் முப்பத்தி ஆறு முறை காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு எப்போ போல நம்ம முருகனுடைய விரதத்தை ஆரம்பித்தவங்க எல்லாருமே காலையில் ஆரம்பித்து சூரசம்ஹாரம் நடந்து முடியறக்குள்ளே இந்த முப்பத்தி ஆறு முறை சொல்லி முடிச்சிட்டோம் அப்படின்னா கேட்ட விஷயத்தை கேட்டபடி கிடச்சிரும். அன்றைய நாள் சங்கல்பம் எடுத்துக்கங்க. ஒரு விஷயத்தை, அது திருமணம் தடையாக இருக்குது, வாழ்க்கையில் தடையாகவே இருந்துகிட்ருக்கு, சரி கேளுங்க. இல்லை குழந்தையா, இல்லை வீடா, வாசலா, கடன் பிரச்சனையா, நோய் பிரச்சனையா, தீராத தீராத எப்பேற்பட்ட மோசமான பிரச்சனைகள், அது வம்பு வழக்கு எந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கட்டும், ரொம்ப காலமாக நம்மளை போட்டு துயர்படுத்திகிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த முருகப்பெருமான்கிட்ட கேளுங்க. அந்த விஷயத்த சொல்லுங்கள் அவர்கிட்ட, இந்த விஷயம் எனக்கு நடக்கணும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு உட்காருங்க. கேட்டதை கேட்டபடி கொடுக்கக்கூடிய தெய்வங்களில் முருகப்பெருமானும் கேட்டதை தவறாமல் கேட்டபடி கொடுக்கக்கூடிய எவ்வளோ பெரிய பாவியாக இருக்கட்டும், அவனை சரணாகதி அடைஞ்சாலே போதும் எல்லாத்தையும் தரக்கூடியவன். அப்பேற்பட்ட முருகன்கிட்ட அதை அடையிறதுக்கு ஒரு வழிகளில் இது ஒரு வழி. அப்போது கேளுங்க, எப்பேற்பட்ட மோசமான விஷயமா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட மோசமான நிலைகளாக இருக்கட்டும், உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்திகள் சரியில்லை, கோச்சாரங்கள் சரியில்லை, கிரக பயிற்சிகள் சரியில்லை, கிரகங்களுடைய சூழ்நிலைகள் சரியில்லை, அமைப்புகள் சரியில்லை, எப்பேற்பட்ட கடுமையான தோஷம் அத்தனையும் தாண்டி, எத்தனை இடர்பாக இருக்கட்டும் இந்த நேரத்தில் போயிட்டு இருக்கட்டும், அத்தனையும் தாண்டி இந்த இந்த முப்பத்தாறு முறை பாராயணம் செய்கிறது, நீங்கள் கேட்ட விஷயம் எதுவாக இருக்கட்டும் அதை இறைவன் கொடுத்துருவான். அப்பேற்பட்ட நாள், அப்பேற்பட்ட வழிபாடு இந்த வழிபாடு. வேறு எந்த விஷயமும் இல்லை. ஏற்கனவே இது விரதத்தில் இருக்கக்கூடியவங்க இதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பாங்க. முப்பத்தாறு முறை சொல்லுவாங்க கண்டிப்பாக. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏன்னா இந்த விரதத்துலேருந்து நான் உங்களுக்கும் இதை பதிவை சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த சஷ்டி அன்னைக்கு, அது சூரசம்ஹாரத்து அன்னைக்கு இது முப்பத்தி ஆறு முறை சொல்லி தெரிந்தவர்களும் தெரியாதவர்களும் விரதம் இருக்கிறவங்க தான் செய்யணுங்கிற விஷயம் இல்லை. யாராக இருந்தாலும் சரி, நாளைக்கு ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கைக்காக மிக முக்கியமான நாளாக எத்தனை வேலைகள் இருந்தாலும் இதை ஒதுக்கி நாளைக்கு ஒரு நாள் ஒதுக்குறது உங்கள் வாழ்க்கையில் அடையவே முடியாது. நீங்கள் நினச்ச விஷயத்தை அடைஞ்சிடலாம். எவ்வளோ பெரிய தடை, தீர்க்கவே புரிய முடியாதுங்கிற பிரச்சனையை நீங்கள் தீர்த்தரலாம். இது நாளைக்கு ஒரு நாள், அந்த நாளை நீங்கள் தவறாமல் பயன்படுத்தி இந்த நாளில் முப்பத்தாறு முறை உருகொண்டு முருகப்பெருமான்கிட்ட உங்கள் வேண்டிய வரத்தை பெற்று மகிழ்ச்சியாக வாழணும்னு சொல்லி முருகப்பெருமானை வேண்டி விடைபெறேன். நன்றி. உங்கள் ஜோதிடர் நண்பன் சரவணகுமார், வள்ளுவர் பரம்பரை வாக்கு ஜோதிடர். மேற்கொண்டு இந்த மாதிரி வீடியோக்களை வரணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலுடைய பேர் Murugan Thiruvadi at nine three five seven. நன்றி, வணக்கம்.